மக்களை உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன் செப்டம்பர் எட்டாம் தேதி வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய அன்னையின் திருவிழாவும் நம் அன்னை மரியாவின் பிறந்த நாளையும் நாம் கொண்டாட இருக்கிறோம் அதற்கு நம்மை தகுந்த முறையில் தயாரிக்கும் விதமாக ஒன்பது நாள் நவ நாள் ஜபம் நாம் ஜபிக்க இருக்கிறோம் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி முதல் செப்டம்பர் ஏழாம் தேதி வரை ஒன்பது நாள் நவநாள் ஜபத்தையும் என்னோடு சேர்ந்து தினமும் தவறாமல் ஜபியுங்கள் மேலும் நம் அன்னையின் பரிந்துரையை மன்றாடி ஜபிப்போம் ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசிர்வதிப்பார் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன் பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்னும் இருப்பதாக ஆமேன் வேளாங்கண்ணி மாதாவுக்கு நவநாள் ஜபம் மகா பரிசுத்த கன்னிகையே இயேசுவின் தாயாராயிருக்குமாறு மூவொரு கடவுளால் தெரிந்து கொள்ளப்பட்ட மணியே கடவுளுடைய திருப்புதல்வன் உமது திரு உதரத்தில் அவதாரமான போதும் ஒன்பது மாதமளவாக அவரை உமது மாசு அணுகாத கருவில் தாங்கிய போதும் நீர் அடைந்த பேரின்பத்தை உமது ஏழை ஊழியனாகிய அடியேன் உமக்கு நினைவூட்டுகிறேன் எனது அன்பினாலும் ஜபங்களினாலும் நீர் அப்போது அனுபவித்த இன்பத்தை மீண்டும் புதுப்பிக்கவும் கூடுமானால் அதிகரிக்கவும் விரும்புகிறேன் துன்பப்படுகிறவர்களுக்கு இறக்க மிகுந்த அன்னையே நீர் அப்போது அனுபவித்த இப்பெரும் மகிழ்ச்சியை கொண்டாடுகிறவர்களுக்கு நீர் வாக்களித்த விசேஷ உதவியையும் பாதுகாப்பையும் எனக்காக இத்துன்ப நேரத்தில் தந்தருளும் உமது தெய்வ புதல்வனுடைய அளவற்ற வல்லமையில் நம்பிக்கை கொண்டுள்ளேன் கேட்பவருக்கு அளிப்பதாக அவர் தந்த வாக்குறுதியை நினைத்து உமது பெரும் வல்லமை நிறைந்த மன்றாட்டுகளில் உறுதி கொண்டுள்ளேன் இந்த நவநாளின் போது நான் செய்யும் விண்ணப்பங்களை கடவுளுடைய திரு சித்தத்திற்கு ஏற்றவையானால் அவரிடம் பரிந்து பேசி அடைந்து தந்தரலும் நான் கேட்கும் மஞ்சாட்டுக்கள் கடவுளுடைய விருப்பத்திற்கு மாறானவையாக இருந்தால் எனக்கு எவ்வரும் மிகவும் தேவையோ அதையே அடைந்து தந்தரலும் இப்பொழுது வீடியோவை பாஸ் செய்துவிட்டு உங்களுடைய மஞ்சாட்டுக்களை மௌனமாக எடுத்து கூறவும் தேவனின் தாயே இப்போது உமக்கு வணக்கமாக நான் செய்யும் இந்த நவநாளை உம்மில் கொண்டிருக்கும் பெரும் நம்பிக்கையை காட்டுவதற்காகவே செய்கிறேன் இயேசு மனிதனான போது உமது திருவுளம் அடைந்த தெய்வீக மகிழ்ச்சியை நினைத்து வணக்கமாக நான் செய்யும் இந்த நவநாளையும் இப்போது நான் செய்ய போகும் அருள் ஜபத்தையும் அன்புடன் ஏற்றுக்கொள்ளும் அருள் இந்த மாதிரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள் மரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடீ திரு கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள் இறைந்த மரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றுங்கனி கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித புனிதமரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடியதிற வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள் இறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடியதிற வயிற்றின் கணியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்களிறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் இறைந்தமரியே வாழ்க உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடிதரு வயிற் சின்னியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்களிறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் இறைந்த மரியே வாழ்க உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடி திருவைச்சிங்கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித புனிதமரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆமீன் அருள் இறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடித்திருவை இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள் இறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடித்திருவை இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் கடவுளின் மாட்சி பெற்ற அன்னையே அருள் நிறைந்தவள் என்று கபிரியேல் தூதர் சொன்னபோது கொண்டிருந்த பணிவு வணக்கத்துடன் நானும் இவ்வாழ்த்துதல்களை கூறுகிறேன் ஏற்றுக்கொள்ளும் நீர் அணிந்திருக்கும் முடியில் என் ஜபங்கள் அத்தனையும் விண்மீன்கள் எனத் துளங்குமாறு விரும்புகிறேன் வருந்துவோருக்கு ஆறுதலே நான் உம்மிடம் இப்போது மன்றாடும் விண்ணப்பங்கள் நிறைவேறுமாறு உமக்கு வணக்கமாக இதுவரை பரிசுத்தவான்களால் செய்யப்பட்ட எல்லா புனித செயல்களையும் ஒப்பு கொடுக்கிறேன் உமது திருமகனும் எங்கள் ஆண்டவருமாகிய இயேசுநாதருடைய இருதயத்தில் பொங்கி வழியும் பேரன்பையும் அதுபோன்ற உமது அன்பையும் பார்த்து ஏழையான எனது ஜெபத்தை ஏற்று என் மன்றாட்டை அடைந்து தந்தருளும் தாயே ஆமேன் வேளாங்கண்ணி மாதாவிடம் வல்லமையுள்ள மஞ்சாட்டு அருள்மலை பொழியும் ஆரோக்கிய தாயே துன்பப்படுவோரின் துயர்துடைக்கும் தயை மிகு தாயே இதோ அசைக்க முடியாத முழு நம்பிக்கையுடன் முது திருத்தலத்தில் கூடியுள்ளோம் முது வல்லமையுள்ள மஞ்சாட்டினால் எங்களை கரம் கரம்பிடித்து வழிநடத்தும் தாயே எல்லாவற்றிற்கும் மேலாக இறை இயேசுவையே அன்பு செய்யவும் அவருக்காகவே வாழவும் எங்களுக்கு துணை செய்வீராக ஏழைகளையும் ஆதரவற்றவர்களையும் அன்புடன் அரவணைக்கும் அன்னையே எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு நீர் சக்தி மிக்கவளாயிருக்கின்றீர் அம்மா நாங்கள் கேட்பதை தட்டாமல் தருகின்ற அன்பு தாயே துன்ப துயரங்களில் இருந்து எங்களை காப்பாற்றும் தீராத வியாதி வருத்தங்களில் இருந்து விடுவித்தருளும் வறுமையில் வாடும் எங்கள் வாழ்வை வளமாக்கும் அமைதியின்றி அலையும் எங்களுக்கு ஆறுதல் தாரும் வாழ்வதற்கு அறியாது வருந்தும் எங்களுக்கு வாழ வழிகாட்டும் எங்கள் குடும்பங்களையும் தொழிலையும் ஆசிர்வதித்து பாதுகாத்தருளும் தாயே ஆமீன் வேளாங்கண்ணி மாதாவை நோக்கி மன்றாட்டு கன்னிமரியாயே ஆரோக்கிய அன்னையே வேளாங்கண்ணியில் இரக்கத்தின் அரியணையில் வீற்றிருக்கும் எங்கள் ஆண்டவளே எங்களின் ஆன்ம உடல் நோய்களை அகற்றி எங்களுக்கு ஆறுதலாயும் அடைக்கலமாயும் இருந்தருளும் உமது பேருதவியால் எண்ணற்ற பிணியாளர் நலமடைந்துள்ளனர் உமது வல்லமையையும் தயவையும் நம்பிக்கொண்டு உம்மை நாடி வந்துள்ளோம் உமது திருமகனையும் உம்மையும் அன்பு செய்து இறை தொண்டர்களாக நாங்கள் விளங்குமாறு செய்தருளும் எங்களின் ஆன்ம அருள் வாழ்வை வளப்படுத்தியருளும் உலக துன்பங்களாலும் மனவேதனைகளாலும் அல்லலுருகின்றவர்களுக்கு அருகிலிருந்து உமது தாயன்புடன் ஆறுதல் அளியும் இறைவனின் திருவுளத்திற்கு ஏற்புடையதானால் அத்தகைய துன்ப வேதனைகளினின்று அவர்களை பாவ சேற்றில் சிக்குண்டவர்களை உமது அருள் நீரால் கழுவி புனிதராக்கியரலும் இதய தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இறைமகனை இன்றெடுத்த தாயே மது உதவியை நாடியவர் எவராகிலும் உமால் ஒருபோதும் கைவிடப்பட்டதில்லையே எங்களுடைய துயர வேலைகளில் எங்களின் தஞ்சமாயிருப்பீரென்று நாங்கள் உறுதியாயிருக்கிறோம் ஏனெனில் ஆறுதல் அளிக்க விரைந்திடும் விண்ணகத்தாய் நீரே இம்மண்ணகத்தில் கசிந்த கண்களையும் அவற்றினின்று வழிந்தோடும் துன்ப கண்ணீரையும் கண்டு இரக்கமுடன் எங்களை அரவணைத்துக் கொள்வீராக இறை மக்களுக்கெல்லாம் சகாயம் புரிந்து வரும் ஆரோக்கிய மாதாவே நீர் எல்லாம் வல்ல இறைமகன் கிறிஸ்துவின் அன்னையாகையால் எவ்வுதவியையும் எங்களுக்கு அடைந்து கொடுக்க கூடியவள் அன்றோ எல்லா ஆபத்துகளினின்றும் எங்களை பாதுகாத்தர்லும் எங்களை பற்றியுள்ள தீமைகளை அகற்றியர்லும் இறை அன்பில் வளர்ந்திட நலமும் வரமும் அருளும் பெற்று நாங்கள் ஒவ்வொருவரும் உம்மோடு கூடி என்றென்றும் இறைப்புகழ் பாடி அவரை வாழ்த்துவோமாக ஆமீன் வேளாங்கண்ணி மாதாவிடம் ஆன்ம உடல் தேவையில் மன்றாட்டு என் ஆண்டவழி இறைவன் என கழித்த உண்மையான ஆறுதலே இடுக்கண்களில் அளிக்கும் மின்னக பத்தினியே பாவ இருளில் அகப்பட்டு தவித்திடும் ஆன்மாவுக்கு ஒளிச்சுடரே திரு பயணத்தில் வழிகாட்டியே பலவீனத்தில் வலிமையே ஏழைகளின் ஆறுதலே நோயுற்றவர்களின் அமிழ்தமே பாவிகளின் தஞ்சமே என் மீட்பின் நம்பிக்கையே எல்லையற்ற முறையில் அன்பு செய்யும் இறைவனுக்கு நீர் தாயாகையால் உமது மேலான மகத்துவத்திற்கேற்ப என் மீது இரக்கம் காட்டியறலும் என் தேவைகளையெல்லாம் அறிந்துள்ள உம்மிடம் என் மன்றாட்டுகளை சமர்ப்பிக்கிறேன் விண்ணக மன்னக அரசியே கருணை நிறைந்த மரியே பாவிகளின் தஞ்சமே பாவ கடலில் அமிழ்ந்தவர்களுக்கு தெப்பமே உலகத்திற்கெல்லாம் தயாபரியே அடிமையானவர்களை மீட்கின்ற கிரயமே நோயாளிகளுக்கு ஆரோக்கியமே உள்ளம் வேதனைப்படுகிறவர்களுக்கு ஆறுதலே இவ்வுலக வாழ்வுக்கான இருப்பிடமே தஞ்சமென்று நாடி வந்திருக்கும் அடியேனை புறக்கணிக்காது நான் கேட்கின்ற சகாயத்தை அடைந்து தந்தருளும் உம் திருமகனிடம் மஞ்சாடும் தாயே ஆமீன் புனித ஆரோக்கிய மாதா மாலை சுவாமி கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் கிறிஸ்துவே கிருபையாயிரும் கிறிஸ்துவே கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டர்லும் கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாய் கேட்டர்லும் பரமண்டலங்களில் இருக்கிற பிதாவாகிய சர்வேஸ்வரா எங்களை தாயபனி ரட்சியும் சுவாமி உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய சர்வேஸ்வரா எங்களை தயபனி ரட்சியும் சுவாமி இஸ்பிரித்த சாந்துவாகிய சர்வேஸ்வரா எங்களை தயபணி ரட்சியும் சுவாமி அஜிஷ்ட இருக்கிற ஏக சுதனாகிய சர்வேஸ்வரா எங்களை தயபனி ரட்சியும் சுவாமி ஜென்ம பாவம் இல்லாமல் உற்பவித்த மரியாயே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் உலகம் படைக்கப்படும் முன் சர்வேசரனால் தேர்ந்து கொள்ளப்பட்ட புனித ஆரோக்கிய மாதாவி எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் இன் ஆதி பெற்றோருக்கு அறிவிக்கப்பட்ட புனித ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் பாவ இருளை அகற்றுகின்ற ஞான ஒளியான புனித ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் விடிவெள்ளி என இறைவாக்கினரால் போற்றப்படும் புனித ஆரோக்கிய ஆதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் குலத்துக்கு அருள்மலை பெருவிக்கும் மேகமான புனித ஆரோக்கிய ஆதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் எல்லா நன்மைத்தனத்துக்கும் பாத்திரமான ஆரோக்கிய ஆதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் ால் பரிசுத்தமானவள் என்று அழைக்கப்பட்ட புனித ஆரோக்கிய மாதாவி எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் அகங்கார பேயின் தலையை மிதித்த புனித ஆரோக்கிய மாதாவி எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் இஸ்ரேலரின் பதினாறு அரச குலங்களுள் சிறப்புற்ற குலத்தில் உதித்த புனித ஆரோக்கிய மாதாவி எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் பேரு பெற்ற பிறந்த புனித ஆரோக்கிய மாதாவி எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் அவர்களின் வேண்டுதல்களாலும் நற்செயல்களாலும் இறைவனின் அன்பு குழந்தையாக பிறந்த புனித ஆரோக்கிய மாதாவி எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் தூதர் புனிதர் அனைவருக்கும் மேலாக நிறைந்த அருள் ஒளியோடு பிறந்த புனித ஆரோக்கிய மாதாவி எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் படைப்பு பொருட்கள் அனைத்திற்கும் மேலாக இறைவனுக்கு மகிமை அளிக்க பிறந்த புனித ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் விண்ணுலகும் மண்ணுலகும் போற்றிடும் அழகுடன் பிறந்த புனித ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் கடவுளின் கொடைகளை எல்லாம் பெருவிக்கும் இறைக்குல கொழுந்தான புனித ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் நித்தியமும் இறைவனின் திருமுன் தேர்ந்தெடுக்க பெற்றவளாக விளங்கிடும் புனித ஆரோக்கிய மாதாவி எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் தூய்மையின் வழியில் எல்லா புனிதர்களுக்கும் எடுத்துக்காட்டாக விளங்கும் புனித ஆரோக்கிய மாதாவி எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் பிறப்பின் போது விண்ணக ஒளியால் சுடர்விட்ட புனித ஆரோக்கிய மாதாவி எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் மனு மகிழ்ச்சியாக விளங்கும் புனித ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் பிறந்தவுடன் விண்ணக தந்தைக்கு காணிக்கையாக ஒப்பு மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் உமது அழகுக்கேற்ப என்னும் புதிய பெயர் சூட்டப்பெற்ற புனித ஆரோக்கியம் ஆதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்றும் கண்ணியாக விளங்கும் புனித ஆரோக்கியம் மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் ஆலயத்தில் அனைவருக்கும் ஆசிரியையாக விளங்கிய ஆரோக்கிய மாதாவி எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் நோயுற்றோரின் துன்பத்தை அகற்றி புனித ஆரோக்கிய மாதாவி எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் உமை நம்பினவர்களை ஒருபோதும் கைவிடாத பேருபகாரியான புனித ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் புனிதர்களின் விண்ணக முடியன விளங்கும் புனித ஆரோக்கிய மாதாவி எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசிண்ட செம்மறி பொருவையாகி இயேசுவே எங்கள் பாவங்களை பொறுத்தர்லும் சுவாமி போக்குகிற சர்வேசிண்ட செம்மரி பொருவையாகி இயேசுவே எங்கள் பிரார்த்தனை கேட்டர்லும் சுவாமி உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசிண்டே செமரி புருவையாகி இயேசுவே எங்களை தயபணி ரட்சியும் சுவாமி ஜபிப்புமாக விண்ணக தந்தையே பரிசுத்த கண்ணிகை புனித மரியாலை எல்லா அருட்கொடைகளால் அலங்கரித்து முது திருக்குமாரனை பெற்று அமுதூட்டி வளர்க்கும் தாயாக நித்தியந்தொட்டு தெரிந்து கொண்டீரே அந்த உத்தம தாய் எங்களுக்காக மஞ்சாடி கேட்கும் விண்ணப்பங்களை நாங்கள் அடைந்து வறுமை பிணி போன்ற துன்பங்களிலிருந்து பாதுகாக்கப்படுவோமாக அத்தாயின் வழியாக ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் பெற்றவர்களாய் தூய்மையின் வழி நடந்து விண்ணக முடியை பெற்று கொள்ள அருள் கூறுந்தருளும் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உமை மஞ்சாடுகின்றோம் ஆமீன் தந்தை மகன் தூய அவியாரின் பெயராலே ஆமீன் அன்பான இறை மக்களின் நவநாள் ஜபத்தோடு ஜபமாலையும் சேர்த்து ஜபிக்க வேண்டும் நம்முடைய தமிழ் பைபிள் விஸ்டம் சேனலில் தினமும் மாலை ஐந்து மணிக்கு ஜபமாலை வீடியோவாக போடப்படும் அதை பார்த்து ஜபித்து பயன் பெறுங்கள் மேலும் இந்த நவநாள் ஜபத்தை மற்றவர்களுக்கு ஷேர் செய்து அவர்களும் இந்த நவநாள் ஜபத்தை ஜபிக்க அவர்களை ஊக்கப்படுத்துங்கள் நன்றி